இந்த அளவுக்கு அதிகமானது அத்தனையுமே அழிவு தான். நீ அளவுக்கு அதிகமாக பண்ணுறன்னா அது தேவையில்லாதது. அளவுக்கு அதிகமான நேரம் தொழில் பண்ணுறது, அது எல்லாம் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக நீ நேரம் தொழில் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போகுது. அது தெரியுமா உனக்கு? நீ வந்து 16 மணி நேரம் வேலை பார்க்குற அப்படின்னா இன்னொருத்தருடைய வேலையும் சேர்த்து பண்ணுற. ஒருத்தர் 8 மணி நேரம் வேலை பார்த்தா போதும் இந்த உலகத்தில் அப்படின்னா, நீ 16 மணி நேரம் பண்ணுறன்னா இன்னொருத்தருடைய வேலை வாய்ப்பை தான் நீ எடுத்துக்கிற. இங்கே என்ன எல்லாரும் வேலையோட இருக்காங்க, நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ 16 மணி நேரம் உழைக்கிற, தேவைக்கு அதிகமாக ஒரு ஆளோட வேலையை நீ எடுத்து செஞ்சிட்டு இருக்க. அப்போ இன்னொருத்தருக்கு வேலை இல்லாமல் போகுது. உனக்கு 16 மணி நேரம் உன் வேலையில் நீ செய்ய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா நீ 8 மணி நேரம் செஞ்சுட்டு மீதி 6 மணி நேரத்துக்கு இன்னொருத்தருக்கு வேலையை கொடு. நீ என்ன பண்ணுற? அவரோட வேலையும் சேர்த்து நீ செய்யும்போது அவருக்கு வேலை இல்லாமல் போகுது, இன்னொருத்தருக்கு வேலை இல்லாமல் போகுது. அதனால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா நோய் வரும். அளவுக்கு அதிகமாக தொழில் செஞ்சாக்கா அதுவும் உனக்கு பிரச்சனையாக தான் முடியும். இன்னொரு அது இப்போ இங்கே என்ன ஆகும்? அளவுக்கு அதிகமாக நீ வேலை செய்யும்போது என்ன ஆகுது அப்படின்னா, உன் தொழிலில் நீ அளவுக்கு அதிகமான நேரம் வேலை செய்கிற, அதனால உனக்கு தான் பாதிப்பு. உனக்கு பணம் கிடைக்குதுன்னு நினைக்கிற, ஆனால் நீ வந்து அந்த வேலையை 8 மணி நேரம் மட்டுமே செஞ்சுட்டு நீ வீட்டுக்கு போகிறேன்னு வச்சுக்கோ, உன் வீட்டில் உன் குடும்பத்தோடு நீ சந்தோஷமாக இருக்கலாம், உன் பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கலாம். ஒவ்வொரு நாளையும் நீ முழுமையாக வாழணும். வெறும் இன்றைக்கி என்ன பண்ண, வெறும் தொழிலை மட்டும் தான் பண்ண அப்படின்னா அரைக்குறையாக இருக்குது. ஆனால் நிறையா இருக்குல்ல, இன்னும் நிறைய இருக்குல்ல. குடும்பம் இருக்குது, நண்பர்கள் இருக்குது, ஆடல் இருக்குது, பாடல் இருக்குது, விளையாட்டு இருக்குது, சும்மா ரிலாக்ஸ். இப்படி தான் முழுமையான வாழ்க்கை. இது எல்லாமே இல்லாமல் நீ ஒரு தொழில் செய்கிற வேலை நேரத்தை நீ உனக்கே நீயே அதிகப்படுத்திக்கிற, 16 மணி நேரமாக ஆக்கிட்ட அப்படிங்கும்போது மற்ற வேலை எல்லாமே அடிபட்டு போயிடும். மற்ற எதுவுமே உனக்கு வந்து மற்ற அனுபவங்கள் எதுவுமே உனக்கு கிடைக்காது. உன்னுடைய குடும்பமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், ஆடல் பாடல் விளையாட்டு எல்லாமே கட்டாயிரும். அப்போ உனக்கு தான் பாதிப்பு. ஆனால் உனக்கு என்ன கிடைச்ச? வெறும் பணம் தான் கிடைச்சிது, அந்த அனுபவம் கிடைக்காதுல்ல. அப்போ பணத்தை இப்போ சம்பாதிச்சிக்கலாம் அப்படின்னா இப்படி தான் உன் வாழ்க்கை போயிட்டுருக்கும். இன்றைக்கி எப்படி இருக்கியோ அது மாதிரி தான் நாளைக்கும் இருப்ப. என்றைக்கா ஒரு நாள் நீ வந்து அளவுக்கு அதிகமான நேரம் உழைக்கிறத விட்டுட்டு திரும்ப 8 மணி நேரம் உழைக்க ஆரம்பிச்சுட்டு திரும்ப குடும்பத்தோடு நேரம் செலவழிக்க ஆரம்பிச்சிருவியா? ஏன்னா நீ உன் தொழிலில் நீ அளவுக்கு அதிகமான நேரம் செலவழிக்கும்போது அளவுக்கு அதிகமான பொறுப்புகள் வந்துடும், அதை காப்பாற்றணும், நிறைய வேலைகள் அது மாதிரி வந்துடும். எப்போ பார்த்தாலும் நீ பிஸியாகவே இருப்ப தொழிலில். அப்போ பிற விஷயங்கள்லாம் உனக்கு அடிபட்டு போயிடும். ஆனால் நிறைய பணம் வந்து உனக்கு கிடைக்கும். எதுவுமே அந்த அளவுக்கு அதிகமான நேரம் வேலையை பார்க்கக்கூடாது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா நோய் வரும். அளவுக்கு அதிகமாக பேசினாலும் தப்பு. ஒரு எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது. அந்த அளவு அறிந்து நம்ம வாழ வேண்டும். தொழிலாக அதுக்கு அளவுன்னு ஒன்று, 6 மணி நேரம் தொழில் பண்ணால் போதும். 6 மணி நேரம் வேலை நேரங்கிறது முன்னேறிய நாடுகளில் இருக்குது.
6 மணி நேரம் வேலை நேரம், வாரத்தில் 2 நாள் லீவு, இதெல்லாம் வந்து ஒரு விதிமுறை. இதை பின்பற்றணும். இதுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டால் நமக்கு தான் பாதிப்பு. அது சமூகத்தில் இன்னொருத்தருக்கு நீ அதிகமான அளவுக்கு அதிகமான நேரம் வேலை பார்க்கும்போது அது இன்னொருத்தருக்கும் வேலை இல்லாமல் போயிடுது. வேலையில்லா திண்டாட்டத்தை உருவாக்குது. இன்றைக்கி வீட்டில் நிறைய பெண்கள் ஏன் வீட்டில் இருக்காங்க? ஆண்கள் அளவுக்கு அதிகமாக உழைக்கிறாங்க. ஆண்கள் 8 மணி நேரம் மட்டுமே உழைச்சி என்னால் அதுதான் முடியும்னு சொல்லிட்டு வாங்க. வேறு இங்கே நிறைய வேலைகள் பெண்களுக்கு ஈஸியாக வேலை கிடச்சிரும். பெண்களுக்கும் சேர்த்து இவங்க வேலை பார்த்துட்ருக்காங்க. நீ உனக்கு மட்டும் வேலை பார்த்துருந்தேன்னா அப்போ பெண்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும். பெண்களுக்கு வேலை இல்லை. இப்போது எல்லாத்தையும் ஆண்களே செஞ்சிட்ருக்காங்க. இப்போ ஒரு காய்கறி மார்க்கெட்டில் வந்து ஒருத்தர் வந்து அங்கே காய்கறி மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஒரு நகரத்தில் பார்த்திங்கன்னா அங்கே 100-200 பேர் வேலை பார்ப்பாங்க. காலையிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் அங்கே கடையாக கிடப்பாங்க. ஒருத்தர் 6 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும். இப்போ காலையில் 6 மணிலேருந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 மணி வரைக்கும் அவங்க வியாபாரம் பார்க்குறாங்கன்னா எவ்வளோ நேரம்னு நினச்சி பாருங்கள். 12, 6, 16 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. ஒரு ஆள் 6 மணி நேரம் மட்டும், அதாவது ஒருத்தர் வந்து 16 மணி நேரம் வேலை பார்க்குறாரு. அங்கே ஒரு 100 பேர் சேர்ந்து 100 பேர் தினம் 16 மணி நேரம் அந்த காய்கறி மார்க்கெட்டில் வேலை பார்க்குறாங்க. அப்படின்னா அவர் வந்து எத்தனை பேரோட வேலையை செய்கிறாரு? 3 6 18, கிட்டத்தட்ட ஒரு 3 பேரோட வேலையை அவர் செய்கிறார். ஒருத்தர் மட்டுமே எடுத்துக்கிறார். 6 மணி நேரம் மட்டுமே செஞ்சுட்டு நீ வீட்டுக்கு போ அப்படின்னா மீதி நேரம் வேலை தேவைப்படுது அப்படின்னா அது இன்னும் 2 பேத்துக்கு வேலை கிடைக்கும். அதை இவரே எடுத்து பண்ணிக்கிறார். அதனால் அளவுக்கு அதிகமான உணவு கூட அது மற்றவங்களுக்கானதுன்னு சொல்லுவாங்கள்ல. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா அது மற்றவங்களுக்கானது. அதுபோல் நீ அளவுக்கு அதிகமான நேரம் வேலை பார்த்தா அது மற்றவர்களுக்கான வேலை வாய்ப்பை இல்லாமல் வேலை வாய்ப்பை தான் நீ எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு அர்த்தம். நீ இவ்வளோ நேரம் தான் செய்வேன்னு போனால் அப்போ இந்த வேலைங்கிறது இவ்வளோ நேரம் செய்ய வேண்டியது இருக்குதே, 16 மணி நேரம் செய்ய வேண்டியது இருக்குது, நீ 6 மணி நேரமாக செஞ்சுட்டு வீட்டுக்கு போறியே அப்படின்னா, இல்லை நான் 6 மணி நேரம் தான் செய்வேன், இதுக்கு மேலே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நீ போனால், ஆனால் வேலைங்கிறது 16 மணி நேரத்துக்கு தேவை இருக்குது அப்படின்னா அப்போ அதில் ஒரு 2 ஷிஃப்ட்டு இன்னும் 2 ஆளை இறக்கு, இன்னும் 2 பேருக்கு அந்த வேலையை கொடு. அவர் ஒரு 6 மணி நேரம், இன்னொரு 6 மணி நேரத்துக்கு இன்னொரு ஆளுக்கு வேலை கொடு. அப்போது நீ அளவுக்கு அதிகமான நேரம் வேலை பார்க்கும்போது என்ன ஆகுது? அடுத்தவங்களுடைய வேலை வாய்ப்பையும் நீ தட்டி பறிக்கிற. அதனால் அது தப்பு. அதனால் ஒரு அளவான வாழ்க்கை, ஒரு முழுமையான வாழ்க்கை, எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு பங்களிப்பு. தினம் தினம் நீ முழுமையாக வாழ வேண்டும். தொழிலுக்குன்னு ஒரு 6 மணி நேரம், அப்புறம் குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள், ஆடல் பாடல், விளையாட்டு, சுற்றுறது, அப்படியே ஊரை சுற்றி வர்றது, ஜாலியாக இருக்குது. இந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி இருக்குதான்னு பார்த்துக்கணும். ஒரு முழுமை இருக்குதா, சலிப்பு இல்லாமல் பார்த்துக்கணும், வெறுப்பு வராமல் பார்த்துக்கணும். அது வந்துச்சுன்னா அப்போ அதனால நமக்கு தான் இழப்பு. அளவுக்கு அதிகமான நேரம் நீ தொழில் பண்ணால் அந்த தொழிலில் இருக்கிற டென்ஷன் இருக்குல்ல, ஒரு நிம்மதி, தூக்கம்லாம் போயிடும், நீ உடம்போட ஆரோக்கியம் குறைஞ்சி நோய் வந்துடும். அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டதுனால, அளவுக்கு அதிகமாக தொழில் செஞ்சதுனால ஏற்பட்ட தண்டனை, அதுக்கு கிடைச்ச தண்டனை தான் நோய். எதுக்கு அளவுக்கு அதிகமான நேரம் நீ வந்து தொழில் பண்ணுற அப்படின்னா உனக்கு அளவுக்கு அதிகமான பணம் உனக்கு தேவையாக இருக்குது.
அதனால தான் நீ வந்து அளவுக்கு அதிகமான நேரம் வேலை செய்கிற. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் அளவுக்கு அதிகமான நேரம் வேலை செய்கிறதுக்கு ஒரு உணவு தேவை. ஏன்னா அளவுக்கு அதிகமான நேரம் வேலை செய்கிறதுக்கு, தொழில் செய்கிறதுக்கு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஆற்றல் தேவை. வெறும் காய்கறி, பழங்கள், கீரைகள், கிழங்குகளை சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு உணவு கட்டுப்பாடு, இயற்கை உணவுகளை மட்டுமே சாப்பிட்றீங்க, சோறு எதுவுமே சாப்பிட்றதில்ல அப்படின்னு வச்சுக்கோங்க, அரிசி கோதுமை உணவுகளை நீங்கள் சாப்பிடவே இல்லைன்னா உங்களால் அளவுக்கு அதிகமான நேரம் வேலை பார்க்கவே முடியாது. நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு அதிகமாக 10 மணி நேரம், 12 மணி நேரம், 16 மணி நேரம் நீங்கள் உழைப்பதற்கு உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அளவுக்கு அதிகமான நேரம் வேலை செய்வதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது? இந்த உணவுலேருந்து தான் கிடைக்குது. இந்த சோறு, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும். அப்போ அளவுக்கு அதிகமான நேரம் உங்களால் உழைக்க முடியும். நீங்கள் வெறுமே காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பொரியல், காய்கறி பொரியல் இந்த மாதிரி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. கடலைகள், கிழங்குகள், பருப்பு, பயிர் வகைகள் இந்த மாதிரி சாப்பிட்றீங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் எடுத்துக்கவே இல்லை. மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய் இதெல்லாம் எடுத்துக்கவே இல்லைன்னா உங்களால் அளவுக்கு அதிகமான நேரம் உழைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை வராது. அப்போ நான் சொல்கிற உணவுங்கிற முறைங்கிறது இருக்குல்ல, மனிதர்கள் உண்ண வேண்டிய உணவுன்னு நான் சொல்லிட்டு வரேன்ல இது நாள் வரைக்கும். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலை தழைகள், இந்த உணவு வந்து உங்களுக்கு அளவை கற்றுத்தருகிறது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு அளவு இருக்குது. பேசுகிறதுக்கு ஒரு அளவு இருக்குது, வேலை செய்கிறதுக்கு ஒரு அளவு இருக்குது. ஒரு குடும்பமாக அதுக்காக இவ்வளோ நேரம் தான் செலவழிக்கணும், அதுக்கு மேலெலாம் செலவழிச்சிட்டு இருக்கக்கூடாது. ஒரு கணவன் மனைவியாக தினமும் அவங்க இவ்வளோ தான் சந்தித்து பேசிக்கணும், அதுக்கு ஒரு அளவு இருக்குது. அதை அந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அதிகமாக போனால் அவங்களுக்கு பிடிக்கக்கூடாது. டக்குன்னு அடுத்து வேலை வேறு எதாவது பண்ணலாம். தொழிலாக 6 மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், அது முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தொழில் போர் அடிச்சிடணும். அப்போ வேறு எதையா தேடணும். ஒரு கணவன் மனைவியோ ஒரு காதலாக அவங்க ஒரு நாளைக்கு தினமும் ஒரு 2 மணி நேரம் பேசலாம் அப்படின்னா அதுக்கு மேலே போனால் போர் அடிச்சிடணும். அப்போ தான் என்ன பண்ண விட்டுட்டு அப்புறம் வேறு ஏதாவது விளையாட்டு, அவர் விளையாட்டாக ஒரு அரை மணி நேரம் விளையாண்டா போதும், தினசரி விளையாடுறதா இருந்தால். அதுக்கு மேலே போனால் அது போர் அடிச்சிடணும். அது வேறு எதாவது பண்ணலாம், போய் டான்ஸ் ஆடுறதோ, பாட்டு பாடுறதோ, கதைகள் பேசுகிறதோ, அது ஒரு அரை மணி நேரமோ 1 மணி நேரமோ. அதுக்கு மேலே போனால் அது போர் அடிச்சிடணும். அப்போது ஒரு அளவை அது கற்றுக்கொண்டு இருக்கு. அப்போ அதுக்கேற்ற உணவை நம்ம சாப்பிட்ணும். அதுக்கேற்ற உணவு எது? இந்த நான் சொன்ன மனிதர்கள் உண்ண வேண்டிய இயற்கை அனுமதித்த உணவு, காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். இதுதான் மனிதர்கள். இந்த உணவை சாப்பிட்டீங்கன்னா இதில் உப்பு போட்டு கூட நீங்கள் இந்த காலத்துக்கு பொரியல் பண்ணி ஏதாவது சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? அது உங்களுக்கு அளவை கற்றுத்தரும். ஒவ்வொன்றையும் நம்ம எவ்வளோ அளவோடு செய்யணும். இதில் என்ன இருக்குன்னா ஒரு முழுமை இருக்குது. அதே நீங்கள் ஒரு முழுமையாக நீங்கள் வாழலாம். இப்போ 6 மணி நேரம் தொழில் செய்கிறீங்க, அதுக்கு மேலே பண்ணால் போர் அடிக்கும். நான் சொல்கிற உணவை சாப்பிட்டீங்கன்னா 6 மணி நேரம் தொழில் பண்ணுறீங்களா, அப்போ அதுக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அதுக்கு மேலே வந்து வேலை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு போர் அடிக்கும். அது மாதிரி வந்து விளையாடுறீங்களா, ஒரு அரை மணி நேரம் விளையாடுவீங்க, அதுக்கு மேலே விளையாண்டா உங்களுக்கு போர் அடிக்கும். அப்போ அடுத்தடுத்த விஷயத்துக்கு போயிட்டே இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வாழ்க்கையில் உங்களுக்கு பல்வேறு விதமான அனுபவங்கள் கிடைக்கும்.
நீங்கள் இந்த உணவு சாப்பிடாம இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நல்ல அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்குமா? தொழிலே நிறைய நேரம் செஞ்சிட்ருப்பீங்க. தொழிலை நிறைய நேரம், 10 மணி நேரம், 12 மணி நேரம், அதில் ஒருத்தர் 2-3 தொழிலெலாம் செஞ்சிட்ருப்பார். அப்போ அவருக்கு போரே அடிக்காது. அப்போ அதனால் என்ன ஆகுன்னா, அவரால் முழுமையான வாழ்க்கை வாழ முடியாது. ஒரு நாளைக்கு ஃபுல்லாக தொழிலை மட்டும் தான் செஞ்சிட்ருப்பார். மற்ற வேலையில் ஒரு ஆடல் பாடல் விளையாட்டு இதெல்லாம் பண்ணவே மாட்டார். பேசுகிறது இதுக்கெல்லாம் அவருக்கு ஆர்வமே இருக்காது. ஒரு உறவு முறை, நண்பர்கள் இதெல்லாம் ஆர்வமே இருக்காது. வெறும் தொழிலை தான் நிறைய நேரம் பண்ணுவார். காரணம் என்னது? அவருக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற அந்த சோறு பூரி இதெல்லாம் சாப்பிட்றாரு. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், அதனால தான் அவரால் அளவுக்கு அதிகமான தொழில் செய்ய முடியுது. இந்த அளவுக்கு அதிகமானது எல்லாமே ஆபத்தில் முடியும். நீங்கள் அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த நாடி நரம்புகளால் தாங்கிக்க முடியாது. மனித உடல், மனிதர்கள் இந்த உணவு தான் சாப்பிடணும்னு இயற்கை விதிச்சிருக்கு. அந்த விதிமுறை நமது மூளையில் இருக்குது. மனிதர்கள் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்று. நீங்கள் அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது, இப்போ சோறெல்லாம் சாப்பிட்டா ஒரு பயங்கர தெம்பு வருது, அப்படி தானே? ஒரு பயங்கர வலிமை வருது. சோறு, பழைய சாதம், தோசை, பூரி, மாமிசம்லாம் சாப்பிட்டா ஒரு பயங்கர வலிமை வருது. இந்த வலிமை என்பது மனித உடல் நரம்புகளால் தாங்கிக்க முடியாது. மனித உடல் நரம்புகளுக்கு இந்த வலிமை என்பது அது வந்து தாங்கிக்க முடியாது. அப்போ தான் நரம்பு தளர்ந்து போகுது. என்னால் முடியலப்பா, இவ்வளோ வலிமையா, ஊக்க மருந்து சாப்பிட்டா என்ன ஆகும்? இது ஒரு ஊக்க மருந்து. பச்சையாக இருக்கும்போது வரைக்கும் தான் அது உணவு. அதை சமைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, சமைச்சிட்டா அது வந்து மருந்தாக மாறிடும். ஒன்று இன்னொன்னா மாறிடும். ஒரு வினை நடக்குது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு உடம்பு வந்து ஒருத்தர் இறந்துட்டார். இறக்கும்போது முதல்ல உயிரோடு இருக்கும்போது அவர் வந்து மனிதராக இருந்தார். அப்புறம் இறந்துட்டார். அப்புறம் அவர் பிணமாக மாறிடுறாரு. தூக்கி அவரை வந்து எரிக்கும் போது என்ன சாம்பலாக மாறிடுறாருல, ஒன்று இன்னொன்னா மாறுது. அதுபோல் நீங்கள் பச்சையாக இருக்கிற வரைக்கும் தான் உணவு. அந்த உணவை நீங்கள் சமைச்சிட்டிங்கன்னா, நெருப்பு வச்சு வேக வைக்கிறீங்க, வறுத்துட்டீங்க அப்படின்னா அப்புறமா அது எப்படி உணவாக இருக்கும்? அது மருந்தாக மாறிடும். நாம் என்ன பண்ணுறோம் தெரியுமா? உப்பு போட்டு ஊக்க மருந்தாக மாற்றிக்கிட்டு இருக்கோம். சமைத்த உணவுகள் அத்தனை உணவுகள் கிடையாது, அது மருந்து, ஊக்க மருந்து. ஏன் ஊக்க மருந்துன்னு நான் சொல்கிறேன்னா, இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமையை தருவதற்கு நாம் என்ன பண்ணுறோம்? உணவை தான் நம்புகிறோம். அளவுக்கு அதிகமான வலிமை தருவதற்கு நம்ம உணவை நம்புகிறோம். அதுக்கெல்லாம் உப்பெல்லாம் போட்டு வேக வச்சு சமைச்சு சாப்பிட்றோம். அதை சாப்பிட்றதுனால நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கும். அதனால் இது வந்து ஊக்க மருந்து. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்க உண்மையிலே அது ஊக்க மருந்து. ஏதோ சுவாரஸ்யத்துக்காக சொல்லலை, சும்மா இப்போ ஏதோ வந்து அப்படி சொல்லலை, மிகையாக சொல்லணும் அப்படி கிடையாது. இது வந்து நம்ம சாப்பிட்றது ஊக்க மருந்து. டெய்லி இட்லி சாப்பிட்றீங்களா, ஊக்க மருந்து சாப்பிட்றீங்க. ஏன்னா அதெல்லாம் சாப்பிட்டா தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் உள்ள கடினமான வேலைகளை செய்ய முடியும். மூட்டை தூக்கணும், லாரி ஓட்டணும், பஸ் ஓட்டணும், பில்டிங் கட்டணும், கப்பலில் வேலை பார்க்கணும், அப்படி பயங்கர ஒரு ஆசிரியர் பல மாணவர்களுக்கு பாடம் எடுக்கணும், நாள் முழுதும் கத்தி கத்தி பாடம் எடுக்கணும், ஒரு போலீஸ்காரர் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டணும், காய்கறி வியாபாரம் கூவி கூவி காய்கறி வியாபாரம் பண்ணணும், சைக்கிளே மிதிக்கணும். இப்படி மனிதர்கள் கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்களே, இதற்கு தேவையான ஆற்றலை பெறுவதற்கு இந்த மனிதர்கள் உண்ண வேண்டிய இயற்கை அனுமதித்த உணவுகள் இருக்குல்ல, காய்கறிகள், பழங்கள், இதெல்லாம் சாப்பிட்டா இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது. காய்கறி இயற்கை உணவுகளை மட்டும் சாப்பிட்டா இந்த வேலைகளெல்லாம் செய்ய முடியாது. அப்போ இந்த வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னா அதற்கு ஒரு ஊக்க மருந்து தேவை. இப்போ போட்டியில் ஒலிம்பிக் போட்டியிலெல்லாம் வந்து ஊக்க மருந்து போட்டு ஓடுவாங்கள்ல, பரிசு வாங்குறதுக்காக இன்னும் வேகமாக ஓடுவாங்க. அதுபோல் தான் இந்த இயந்திர அறிவியல் உழைப்பதற்கு நமக்கு ஒரு ஊக்க மருந்து தேவை. அந்த ஊக்க மருந்து தான் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, நூடுல்ஸு, பிரியாணி, பப்ஸு, இது எல்லாமே. அப்போ ஊக்க மருந்து சாப்பிட்டா என்ன ஆகும்? தொடர்ந்து ஊக்க மருந்து சாப்பிட்டா இந்த உடம்பு தளர்ந்துடும், நாடி நரம்புகள்லாம் தளர்ந்துடும், பாதிக்கப்படும். அதனால தான் நோய் வருது. நம்ம தொடர்ந்து சின்ன வயசுலேருந்து இந்த ஊக்க மருந்து எடுத்துக்கிறோம். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறு, பிரியாணின்னு ஊக்க மருந்தாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த உடம்பு என்னத்துக்கு ஆகும்? உணவுங்கிற பேரில் ஊக்க மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். வயிறு நிறைய, இன்னும் அளவுக்கு அதிகமாக வேறு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ என்னாகும்? இந்த நாடி நரம்புகள் பாதிக்கப்படும். ஏன்னா இந்த வலிமையை வந்து இந்த நாடி நரம்புகளால் தாங்கிக்க முடியாது. இந்த நாடி நரம்புகளுக்கு எதை தாங்கிக்க முடியும்? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், உப்பு சேர்க்காம காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இதை சாப்பிட்டா தான் இதுலேருந்து கிடைக்கிற வலிமை இருக்குது பாருங்கள், இதை இந்த நாடி நரம்புகளால் தாங்கிக்க முடியும். ஆனால் வந்து இந்த சோறு பூரி இதுலேருந்து கிடைக்கிற அளவுக்கு அதிகமான வலிமையை இந்த உடம்பால் தாங்கிக்க முடியாது, இந்த நரம்புகளால் தாங்கிக்க முடியாது. அதனால தான் என்ன ஆகுது? நோய்கள் வருது. ஒரு கட்டத்தில் முடியலை அப்படி, அவ்வளோதான், இனிமேல் என்னால் இந்த வலிமையை தாங்கிக்க முடியல, அந்த நரம்புகள்லாம் தளர்ந்து போகும்போது ஏன்னா கடைசியில் நோய் வந்துடுது. ஒரு 40 வயசில் சுகர் வந்துடுது, ஆஸ்மா வந்துடுது, வீசிங் வந்துடுது. அதனால் நம்ம வந்து அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற இந்த உணவு இருக்குல்ல, இதை வந்து சாப்பிட்டா இந்த உடம்புக்கு நோய் வந்துடும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால தான் இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. நோய் வந்த பிறகு அதை குணப்படுத்துகிற கஷ்டம். அதனால் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம தடுத்துடணும் என்பதை தடுக்கணும்னா மனிதர்கள் உண்ண வேண்டிய இயற்கை உணவுகளை சாப்பிடணும். அதை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த உலகத்தில் உள்ள வேலை, கடினமான வேலைகளை செய்ய முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துடும். இந்த காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இது வந்து மனிதர்கள் உண்ண வேண்டிய அனுமதித்த உணவு. இதை உப்பு சேர்க்காம நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பச்சையாவோ வேக வச்சு கூட சாப்பிடுங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது. அப்படின்னா இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா அந்த உலகத்தில் உள்ள வேலைகளை செய்யணும்னா உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அப்படி வலிமை தேவைப்படும் போது உங்களுக்கு நான் சொல்கிற அந்த இயற்கை உணவுகளை சாப்பிடும்போது உங்களுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது. அதனால் என்னாகும், தொடர்ந்து இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்துடும். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை நீங்கள் மெயின்டைன் பண்ணணுன்னா அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அப்போ தான் அளவுக்கு அதிகமான நேரம் உழைக்கணும், அளவுக்கு அதிகமான நேரம் எல்லாமே இதுக்காக வேலை பார்க்கணும். அப்போ அளவுக்கு அதிகமான வலிமையை எதை நம்பி இருக்கீங்க? உணவை நம்பி தேவை. அப்போ அதை சாப்பிடக்கூடாது அப்படின்னா அப்புறம் அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்காது. அப்போ அதனால் என்ன ஆகும்னா, இந்த அளவுக்கு அதிகமான வலிமை தேவைப்படுகிற, உழைப்பு தேவைப்படுகிற இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை உங்களால் பாதுகாக்க முடியாது. அதனால தான் செயலிழந்துரும்ன்ற 2040-ல் செயலிழந்துரும். இல்லை எனக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் எனக்கு தேவை, நான் அளவுக்கு அதிகமான உழைக்கணும், அளவுக்கு அதிகமான அதுக்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமை தடுக்கிற நான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை நான் சாப்பிடணும் அப்படின்னா அப்புறம் நோய் வந்து தான் சாவீங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வந்துடும். அதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி அது சாப்பிட்டா உங்களுக்கு நோய் வரும். நோய் வந்து அழிவை நோக்கி தான் போவீங்க. அதனால் ஆரோக்கியம் தான் முக்கியம் அப்படின்னா இந்த இட்லி, பூரி, அரிசி, கேழ்வரகு இதெல்லாம் சாப்பிட்றத நிறுத்திட்டு, உப்பெல்லாம் போட்டு சாப்பிட்றத நிறுத்திட்டு இயற்கை உணவுகளை சாப்பிட்டா நமக்கு நோயே வராது, ஆரோக்கியமாக இருப்போம். நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்போது அளவுக்கு அதிகமான வலிமை நமக்கு கிடைக்காது, இந்த உலகத்தையும் காப்பாற்ற முடியாது, இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை காப்பாற்ற முடியாது. அதனால் 2040-ல் நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்குள்ளே நம்ம போயிடுவோம்.